நம்ம எங்கேயாவது வெளியூர் போகும்போது நம்ம கையில் இருக்க ஹேண்ட்பேக்கு கண்ணீர் விட்டு அழுதாலும் அழுதுருங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க பாருங்கள். குழந்தைங்க என்ன செய்வாங்க, அம்மா இந்த பொருளை உங்கள் ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் என்ன செய்வார், அவர் பங்குக்கு அவர் திங்ஸை கொஞ்சத்தை கொடுப்பாரு. அப்புறம் நம்மளோட திங்ஸு, இப்படி அந்த ஹேண்ட்பேக்கு ஹெவியாக மாறிடுங்க. இதில் நமக்கு ஸ்ட்ரெஸ் எங்கே வரும் தெரியுங்களா? நம்ம ட்ராவலில் இருக்கும்போது பசங்க ஹேண்ட்பேக்குள்ளேருந்து ஒவ்வொரு பொருளாக கேட்டுட்ருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே தேடவே முடியாது. அப்படி தேடுறதும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோவில் ஒரு டிப்ஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். இப்படி நம்ம ஹேண்ட்பேக்கில் கேரி பண்ணுற திங்ஸ் பணமாக இருக்கும், மொபைல் சார்ஜராக இருக்கும், கீயாக இருக்கும், நம்மளோட மேக்கப் ஐட்டம்ஸாக இருக்கும், ஜென்ஸாக இருந்தால் அந்த சேவிங் ஐட்டம்ஸ்லாம் சில சமயம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி திங்ஸை கேட்டகரி வைஸாக நம்ம பிரித்து பவுச்சஸ் ரெடி பண்ணி உள்ளே போட்டுட்டோம்னா ரொம்ப ஈஸிங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த பவுச்சஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்த உடனே அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஃபேன்சியாக இருக்கணுன்றதுக்காக அழகழகாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதில் இருக்க கஷ்டம் என்னென்னா, உங்களுக்கு எந்த பவுச்சில் எந்த திங்ஸ் இருக்குதுன்னு தெரியாது. இப்போ இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா சார்ஜர் எதில் இருக்குது, பணம் எதில் இருக்குது, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேக்கப் ஐட்டம்ஸ் வைக்கிறதுலையுமே ஸ்டிக்கர் போட்டெல்லாம் லென்த்தியாக இருக்கும் அந்த அட்டை. இந்த மாதிரி திக்கான ஜிப்லாக் கவருமே யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் தேர்ட்டி ருபீஸ் தான். ஆனால் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை பல மடங்கு நமக்கு டிக்ரீஸ் பண்ணுங்க. ஒரு பொருள் அழகாக இருக்கிறத விட நமக்கு எவ்வளோ தூரம் வசதியாக இருக்குது அப்படின்றதான் முக்கியம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.